தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே ஞானத்தை தேடு. திருவாவூர் பிறக்க முக்தி, காசியில் இறக்க முக்தி, திருவண்ணாமலை நினைக்க முக்தி, சிதம்பரம் தரிசிக்க முக்தி, வேதாரண்யம் தீர்த்தமாட முக்தி, மதுரை கூற முக்தி, அவனாசி கேட்க முக்தி. இதில் தேகத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பரம் பதம் தலை உச்சி, திருக்கேதாரம் நெற்றி, காசி புருவ நடி நடு, பிரயாகை நெஞ்சு, தில்லை இதயம், திருவாவூர் மூலம். காசியில் இறக்க முக்தி, புருவ நடுவில் நம் மனதை அங்கு இறக்க வைக்க முக்தி என்று பொருள். தில்லை நடராஜர் இதயத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். அவர் ஆடுவதை நிறுத்திவிட்டால் நீ அசையாமல் நின்று விடுவாய். திருவாவூர் திருப்புவனவாசல் ஸ்ரீ விருத்தபுரீஸ்வரர் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று வந்தால் முக்தி. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்வினையினை முடிச்சினை அவிழ்ப்பார்கள், பின்வினையை பிடித்து பிசைவார்கள். சென்னியில் வைத்த சிவனருளாலே தன்னுடைய ஒளி ரூபத்தை சூட்சும தேகத்தை அறியும் ஞானிகள் தங்களுடைய முன்வினை பின்வினைகளை போக்குவார்கள். சென்னியில் உள்ள சிவனருளாலே, சென்னியில் உள்ள சிவனருள்னா யாரு? பிரம்மம். சென்னியில் உள்ள அந்த பிரம்மத்தின் அருளினாலே இதையெல்லாம் அவர்கள் செய்வார்கள் என்று அர்த்தம். தன்னை அறிவது அறிவாம், அஃதின்றி பின்னை அறிவது பேயறியவாம். தன் ஒளி ரூபத்தை அறிவதுதான் அறிவு. சூட்சும தேகம் வேறு. உலகத்தில் நீ எதை அறிந்தாலும் அது உனக்கு பலனில்லை, உபயோகப்படாது. தன்னை அறிய வேண்டும், தன்னுடைய தேகத்தை சூட்சும தேகத்தை அறிய வேண்டும். அதுதான் அறிவு. அறிவு என்றால் என்ன? ஒளி தேகம். ஒளி தேகம்தான் அறிவு. தோன்றாத தூய ஒளி தோன்றிய கால் உன்னை தோன்றாமல் காப்பது அறிவு. ஔவை குறள் முந்நூற்றி மூணு பாயிண்ட் அஞ்சில் சொல்கிறா பாருங்க. தோன்றாத தூய ஒளி தோன்றிய கால், இதுவரைக்கும் உனக்குள் தோன்றாத ஒளி அது நீ தோன்ற வைத்தால் உன்னை இனி தோன்றாமல் பிறவி இல்லாமல் காப்பது அறிவு. உன் உடம்பு சூட்சும தேகம் ஒளி உடம்பு. அப்போ தோன்றாமல் காப்பது அறிவுன்னா என்ன சொல்கிற ஔவையாரு? நம்ம மண்டையில் இருக்க மூளைன்னு அர்த்தம் இல்லை. அறிவு ஒளி தேகம். தோன்றாத தூய ஒளி தோன்றிவிட்டால், அந்த ஒளி தோன்றிவிட்டால் அதுதான் அறிவு. மீண்டும் உன்னை தோன்றாமல் அது காத்துவிடும். புரியுதா? கரெக்டாக சொல்கிறது. பகல் சுக்லபட்சம் வளர்புறை உத்தராயணம் தை முதல் ஆறு மாதங்கள் இவற்றில் தங்கள் பூத உடலை விற்றவர்கள் பிறவாநிலை எய்துவார்கள்.
ஒளி நிறைந்த பாதையில் ஒளிலோகம் ஞானிகள் செல்கிறார்கள். அவர்கள் பூலோகத்துக்கு மீண்டும் திரும்புவதில்லை. இரவு சுக்லபட்சம் தேய்பிறை தட்சிணாய உத்தராயணத்தில் ஆடி முதல் ஆறு மாதங்கள் இவற்றில் உடலை விட்டவர்களுக்கு மறுபிறவி உண்டு. இருள் சூழ்ந்த பாதையில் செல்வார்கள், பாதாள லோகம் செல்வார்கள். தை ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமையில் விநாயகரை வழிபட்டால் நல்ல வழி பிறக்கும், வாழ்க்கையில் உயர்வு உண்டாகும். உணவு உண்ணும் வரை சுழுமுனை நாடியில் காலையில் விஷநீர் அமு கழிவு நீர் வரும், பிறகு அமிர்தரசம் வரும். சூரியனுடைய மனைவி யார், கணவன் யார் என்ற பெயர்களை பார்ப்போம். சூரியனுக்கு உஷாதேவி, சந்திரனுக்கு ரோகிணி, செவ்வாய்க்கு சக்தி தேவி, புதனுக்கு ஞானதேவி, வியாழன் தாராதேவி, சுக்கிரன் அகீர்த்தி, சனி பகவான் நீலா, ராகு சிம்ஹி, கேது சந்திரலேகா. பெண் ஜாதகத்தில் ராசிநாதன் லக்னாதிபதி ஆகியோர் ஆண் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். நீச்சமாகவோ ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த பெண்ணுக்கு அங்கு மரியாதை கிடைக்காது. நன்றாக அவள் வாழ மாட்டாள். சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல் ஆண் ஜாதகத்தில் உள்ள ராசிநாதன் லக்னாதிபதி பெண் ஜாதகத்தில் நீசமாகவோ ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானத்திலோ இருந்தால் அந்த பெண் தன் கணவன் சொல் கேட்க மாட்டாள், மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாள், கணவனின் கௌரவத்தை கெடுப்பாள். ஒரு கிரகம் வக்கரம் பெற்று அந்த கிரகம் சூரியனிடமிருந்து மறைந்து உள்ளது என்று பொருள். சூரியனிடமிருந்து ஒளி கிடைக்காததால் அந்த கிரகம் தன் சுழற்சியில் நிதானித்து விடும், செயலிழந்து விடும். இதன் பொருள் கிரகங்கள் கூட சூரியனிடமிருந்து ஒளி பெற்றால்தான் செயல்படும். சூரியனின் ஒளி ஆற்றல் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால தான் சூரியனை தினமும் பத்து நிமிடமாவது கண்களால் கண்டு அதன் ஒளியை உள்வாங்க வேண்டும். அதுதான் உயிர் சக்தி. ஜாதகத்தில் வக்கரம் பெற்ற கிரகத்தில் காரகத்துவம் ஜாதகத்திற்கு இருக்காது. உதாரணம், குரு வக்கரம் பெற்றால் குருவின் தன்மை அவருக்கு இருக்காது. சனியும் குருவுக்கும் செவ்வாய்க்கும் எட்டாம் இடத்தில் சூரியன் வந்தால் வக்கரம், ஒன்பதாம் இடத்தில் வக்கர நிவர்த்தி உண்டாகும். அகப்பையை சித்தர் கூறுகிறார், கேளுங்கள். முக்தி வேண்டார்கள், மோட்சமும் வேண்டார்கள், தீட்சை வேண்டார்கள், சின்மயமானவர்கள். முக்தி மோட்சம் எதுவும் தேவையில்லை. சின்மனை சின்மயமானவர்களுக்கு, பிரம்மத்தோடு கலந்தவர்களுக்கு முக்தி வேண்டும் மோட்சம் வேண்டும் என்ற எண்ணமே தேவையில்லை. ஏன்னா அவங்க பிரம்மத்தோடு சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் முக்தி எதுக்கு தேடணும், மோட்சம் எதுக்கு தேடணும்? முடிச்சுகள் இல்லாத நூல் மட்டும்தான் ஊசியில் நுழைய தகுதி பெறுவது போல் எண்ணத்தில் முடிச்சில்லாத மனதில் மட்டுமே பிரம்மம் நுழைய முடியும். மேருமலை சிதறி ஐந்து துண்டுகளாக பூமியில் விழுந்தது. அவை வைரக்கல் கொடுமுடி, சிவப்புக்கல் திருவண்ணாமலை, மரகதக்கல் ஈங்கோய் மலை, நீலக்கல் பொதிகை மலை, மாணிக்கம் வாட்போக்கி ஐயர் மலை, குளித்தலை அருகில் கடம்பர் கோயில். திருப்பரங்குன்றம் மதுரைக்கு அருகில் உள்ளது. மேருமலையிலிருந்து சிதறிய துண்டே பழனி மலையும். அப்படியே இது எப்படி என்றால் அந்த மலைகள் சுற்றிலும் எந்த மலைத்தொடரும் இருக்காது. அந்த மலை மட்டுமே இங்கு இருக்கிறது. இது எப்படி வந்தது? அந்த மலைகளை சுற்றி வெறும் தரைமட்டமாகத்தான் இருக்கிறது. இதுதான் அதிசயம். ஈரோடு, திருச்செங்கோடு, பழனிமலை, திருச்சி மலைக்கோட்டை, இந்த மலைகளெல்லாம் விண்கற்கள், பூலோகத்தில் உள்ள கற்கள் அல்ல, விண்ணிலிருந்து விழுந்த கற்கள். அதனால தான் அதில் பல மகிமைகள் உள்ளன. உடல் அழிந்தால் மரணம், மனம் அழிந்தால் முக்தி. உடலை மறந்து இருந்தால் மரணம், மனம் மறைந்தால் முக்தி. சூரியன் உதித்திருக்கும் போது மரத்து நிழல் தெரியும். சூரியன் மறைந்து விட்டால் மரத்து நிழல் மறைந்து விடுவது போல் உன் தேகம் அன்னமய கோஷம் உள்ளவரை மனம் இருக்கும். மனமய கோஷம் தேகம் போய்விட்டால் மரத்து நிழல் மறைவது போல் மனம் மறைந்துவிடும். அதனால தான் உடலை விட்டு விட்டு தவம் செய்யுமாறு கூறுகிறோம். மனம் மறைந்தால் முக்தி நிச்சயம். துணி துவைக்கும் தொழிலாளிக்கு கழுதைகள் தான் பயன்படும். தன் தொழிலுக்கு பாரத்தை ஏற்றுக்கொண்டு உதவும். அவர் குதிரைக்கு ஆசைப்படலாமா? அப்படியே ஆசைப்பட்டாலும் அந்த குதிரை அவர் தொழிலுக்கு உதவுமா?